கேரளாவில் நிலச்சரிவு, கைவிரித்த modi, காப்பாற்றிய ஸ்டாலின், அமெரிக்க ஜோ பைடன் பாராட்டு. அதாவது Kerala நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு இரங்கல் தெரிவித்துள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் கேரளாவுக்கு தமிழகம் உதவி செய்ய தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தார். அந்த வகையில் கடந்த இரண்டு தினங்களாக Kerala மாநிலத்தின் கோழிக்கோடு, வயநாடு, மலப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் பலத்த கனமழை பெய்து வருகிறது. அதிலும் நேற்று முன்தினம் பெய்த கனமழை கொட்டி தீர்த்ததன் காரணமாக வயநாடு மாவட்டத்தில் நள்ளிரவு நேரத்தில் பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டது. அதேபோல் மேட்டுப்பட்டி, சூரல்மலை, முண்டகை உள்ளிட்ட பகுதிகளில் அடுத்தடுத்து நிலச்சரிவுகள் ஏற்பட்டு தற்போது வரை நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். மேலும் நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகளில் ஐநூறு வீடுகளில் வசித்து வந்த நானூறு குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் ஆயிரம் பேர் சிக்கியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. இந்த நிலையில்தான் முதலமைச்சர் mk Stalin விடுத்துள்ள செய்தி குறிப்பில் Kerala வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவுகள் மற்றும் அதன் விளைவாக விலை மதிப்பற்ற உயிர்கள் பறிபோனது அறிந்து மிகவும் வேதனை அடைந்தேன். அதேபோல் அந்த பகுதியில் இன்னும் பலர் சிக்கியிருப்பதை நான் புரிந்து கொள்கிறேன். முழுவீச்சில் நடைபெற்று வரும் மீட்பு பணிகள் அனைவரையும் காப்பாற்றும் என்று நான் நம்புகிறேன். இந்த நெருக்கடியான நேரத்தில் தேவைப்படும் தளவாட மற்றும் மனிதவள ஆதரவை நமது சகோதர மாநிலமான கேரளாவிற்கு வழங்க தமிழக அரசு தயாராக உள்ளது என்று முதலமைச்சர் mk Stalin தெரிவித்தார். குறிப்பாக தென்மேற்கு பருவமழை தொடங்கியதில் ஆரம்பத்தில் பெரிய அளவில் மழை இல்லை. ஆனால் கடந்த ஒரு மாதத்தில் பருவமழை தீவிரமடைந்துள்ளது. குறிப்பாக கேரளாவில் கடந்த ஒரு மாதமாக தொடர்ந்து மழை பெய்து வந்தது. இந்த நிலையில்தான் கேரளாவின் வயநாட்டில் இன்று அதிகாலை பயங்கர நிலச்சரிவும் ஏற்பட்டது. வயநாடு பகுதியில் கடந்த சில நாட்களாகவே மழை பெய்து வந்த நிலையில்தான் நள்ளிரவிலும் மழை நிற்காமல் பெய்தபடி இருந்தது. இதனால் பல இடங்களில் காற்றாற்று வெள்ளம் பெருக்கெடுத்தது. அதன் தொடர்ச்சியாக நிலச்சரிவும் ஏற்பட்டு வருகிறது. அதிகாலை இரண்டு மணி வரை சூரல்மலை பகுதியில் அடுத்தடுத்து பயங்கர நிலச்சரிவும் ஏற்பட்டது. முண்டகை, மேட்டுப்பட்டி, சூரல்மலை உள்ளிட்ட மூன்று பகுதிகளில் இருந்த வீடுகள் மண்ணில் புதைந்தன. சூரல்மலை பகுதியில் அடுத்தடுத்த நிலச்சரிவு ஏற்பட்டதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் சிக்கியது. அது மட்டுமில்லாமல் இந்த வீடுகளில் சிக்கிய ஆயிரத்துக்கும் மேற்பட்டோரை மீட்கும் பணிகளில் Kerala மாநில பேரிடர் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டுள்ளனர். மேலும் இவர்களுக்கு உதவியாக தமிழக பேரிடர் மீட்புக் குழுவினரையும் கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களை ஸ்டாலின் உடனடியாக அனுப்பி Kerala மாநிலத்திற்கு உதவ முன்வந்துள்ளார். ஒரு அண்டை மாநில இயற்கை பேரிடர் நிகழ்வுக்காக ஸ்டாலின் அவர்கள் தமிழக பேரிடர் மீட்புக் குழுவை அனுப்பி உதவி செய்த விஷயம் தற்போது இந்தியா முழுவதும் பாராட்டை பெற்று வருகிறது. குறிப்பாக அமெரிக்க ஜோ பைடன் அவர்கள் கேரளாவுக்கு ஆறுதல் தெரிவித்தது மட்டுமில்லாமல் ஸ்டாலின் அவர்களுக்கும் பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார். ஒரு அண்டை மாநில பேரிடர் இழப்புக்காக தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் உதவி செய்ததை நான் பாராட்ட விரும்புகிறேன் என்று அமெரிக்க ஜோ பைடன் இன்று வெளியிட்ட செய்திக்குறிப்பில் பாராட்டுகளை தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.